அருவி சீரியல் இன்னையோட முடிவுக்கு வந்ததை பத்தி ரொம்பவே உருக்கமா முதன் முறையா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் கார்த்திக் அவர்களே ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க அருவி சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. குறிப்பா இந்த சீரியல்ல அருவி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை ஜோவிட்டா மற்றும் புகழ் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா சடனா இந்த சீரியல் இன்னையோட முடிய போறதா சொல்லிட்டாங்க. இது சீரியல் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம சீரியல் நடிகர்களுக்கு சோகத்தை உருவாக்கி இருக்கு. இந்த நிலையில இத பத்தி இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் கார்த்திக் அவர்கள், எனக்கு புகழ் கேரக்டர் ரொம்ப நெருக்கமான ஒரு கேரக்டரா இருந்துட்டு இருக்கு. இந்த அருவி சீரியல் இவ்ளோ சீக்கிரமா முடிவுக்கு வரும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. அருவி ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வர நல்லா தான் போயிட்டு இருக்கு. டிஆர்பில பல முறை, அதுவும் நான் பிரைம் டைம்ல நல்ல ரேட்டிங்ஸை எடுத்துட்டு இருக்கு. நாங்க இந்த சீரியல்ல அட்லீஸ்ட் 1000 எபிசோடுக்கு மேல போகணும்னு ஆசைப்பட்டோம். ஆனா அது நடக்கல. சில பல காரணங்கள் சொல்லி ரொம்பவே அவசர அவசரமா சீரியலை முடிச்சுட்டாங்க. எங்க கிட்ட இன்னும் அடுத்த 3 மாசத்துக்கான கதை இருக்கு. ஆனா என்ன சீரியலை முடிக்க சொல்லி சேனல் தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் அருவி சீரியலை முடிக்காதீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. எனக்குமே சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. கூடிய சீக்கிரமே பல ப்ராஜெக்ட்ல உங்களை மீண்டும் வந்து என்டர்டைன் பண்றேன். அடுத்து நான் பண்ண போற எல்லா ப்ராஜெக்ட்டுக்கும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கார்த்திக் அருவி சீரியல் முடிய போறத பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் அருவி சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.